வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்பிறையில் 11வது சந்திர நாளில் வருவதாகும். இந்த ஆண்டிற்குரியது டிசம்பர் மாதத்திலேயே வருகிறது. டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி மார்கழி 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வைகுண்ட ஏகாதசி வருகிறது. வைகுண்ட ஏகாதசி என்பது திருமாலுக்கு உகந்த நாளாகும். மாதந்தோறும் ஏகாதசி வந்தாலும் மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்நாளில்தான் வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வெகு விமர்சையாக சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். இது ஜனவரி 8ஆம் தேதி வரை திறந்திருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் மனமும் உடலும் தூய்மை பெறும். அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். நாம் செய்த 7 ஜென்ம பாவமும் நீங்கும். இந்நாளில் விரதம் இருந்து நமோ நாராயணாக நமக என்ற மந்திரத்தை முடிந்த அளவு எண்ணிக்கை இல்லாமல் உச்சரிக்க வேண்டும். உணவு, உடை முதலியவற்றை தானமாக கொடுப்பது சிறந்தது.